அதை முதல்வர் கவனத்தில் எடுத்துக்கணும், அரசு கவனத்தில் எடுத்துக்கணும், வீட்டு வசதித்துறை கவனத்தில் எடுத்துக்கணும், நகர்ப்புற இயக்குநரகம் வந்து இதை, நகர் ஊரமைப்புத்துறை DTCP வந்து இதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வகையில் ஒரு மறுசீரமைப்பு குழு அமைத்து பொதுமக்களிடமிருந்து கருத்து கேட்க பெற்று அவர்கள் அந்த நிலங்களை என்னவாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அந்த அடிப்படையில் மீண்டும் ஒரு துணை திட்டம், முழுமை திட்டத்தினுடைய வரைவு வெளியிட்டால் இந்த பிரச்சனைகளுக்கு சுமூகமாக தீர்வு காணும். இல்லையெனில் எதிர்வரக்கூடிய 16 ஆண்டுகளுக்கு இந்த பொதுமக்கள் வந்து பெருமளவில் வந்து பாதிக்கப்படுவார்கள். இதுபோன்றுதான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாநகராட்சிகளிலும் இந்த வரைவு திட்டங்களினுடைய பிரச்சனைகள் இருக்கிறது. பொதுமக்கள் எங்களை போன்ற தொழில் முனைவோர்களுக்கான கூட்டமைப்புகள், சங்கங்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகளை ஒருங்கிணைத்து கருத்து கேட்டு அதன் அடிப்படையில் தான் வரைவு தயாரிக்கணும். தான் தோன்றித்தனமாக, தன்னிச்சையாக, தன் இஷ்டத்துக்கு அவர்கள் நினைக்கின்ற அந்த புல எண்களுக்கு நினைக்கின்ற வகைப்பாடை போட்டு வெளியிடக்கூடாது அப்படிங்கிறது வெகு மக்களினுடைய கருத்து. எங்கள் கூட்டமைப்பினுடைய பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள், தொழில் முனைவோர்கள், கட்டுமானம் மற்றும் ரியல் எஸ்டேட் துறையை முன்னெடுக்கின்ற பெரும்பான்மையானவர்களுடைய கோரிக்கையும் கருத்தும் அதுவாகத்தான் இருக்கிறது. நிச்சயமாக வீட்டு வசதித்துறை, DTCP துறை, CMDA துறைகள் இதனை கவனத்தில் கொண்டு பொதுமக்களிடமும் தொழில் முனைவோர்களிடமும் கருத்து கேட்க பெற்று பிறகுதான் இந்த முழுமை திட்டத்தை வெளியிட வேண்டும் என்று எங்களுடைய வேண்டுகோளையும் கோரிக்கையும் முன்வைக்கின்றோம்.
இதுக்கு யார் தடங்களா இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, தடை எதுவுமே இல்லை சார். இங்கே என்ன பிரச்சனைகள்னா, நீங்கள் வந்து அவங்க DTCP ஒரு வரைவை தயாரித்து வெளியிடுறாங்க, அதில் இருக்கக்கூடிய குறைகளை நாங்கள் சுட்டி காட்டுறோம், அதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு நடைமுறைப்படுத்துவதற்கான முயற்சிகளை அவங்க முன்னெடுக்கணும்னு சொல்கிறோம். அவ்வளோதான். எந்த தடையாக இருந்தாலும் உடைக்கிறதுக்கு தான் நம்ம இருக்கிறோம். பல தடைகளை உடைச்சிட்டு வந்திருக்கோம்.
சார், பத்திரப்பதிவு துறையில் நிறைய பிரச்சனைகளை வந்து நீங்கள் அடிக்கடி போய் சந்தித்து மனு கொடுத்து போயிருக்கீங்க. இது வரைக்கும் நடவடிக்கை இல்லாத மாதிரியே இருக்குது. என்ன, எதனால் தடங்கலாக இருக்குது? என்ன பிளான் இருக்கு அதுக்கு?
இந்த பதிவுத்துறையை பற்றி ஆக்சுவலி புது குழு உருவாக்கிட்டோம். புது குழு உருவாக்கிட்டு அவர்கள் புதிய குழு முன்னெடுப்பார்கள் நான் நினைக்கிறேன். ஆனாலும் நீங்கள் பதிவுத்துறையை பற்றி வெளிப்படையாக பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் வாயிலாக கேட்டதுனால நான் சொல்கிறேன். இன்றைக்கு மக்கள் அதிகப்படியாக நம்பி செல்லக்கூடிய துறைகளில் ஒன்று பதிவுத்துறை. நேரடியாக பயன்பெறக்கூடிய துறை பதிவுத்துறை. ஏன்னா அவங்களுடைய நிலங்களை வாங்குறதா இருந்தாலும், மனைகளை வாங்குறதா இருந்தாலும், வீடுகளாக இருந்தாலும், அடுக்குமாடி குடியிருப்புகளாக இருந்தாலும் அவங்க பதிவு செய்ய வேண்டிய துறை வந்து பதிவுத்துறை. கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய்க்கு அவங்க நிலங்களை வாங்குகிறார்கள் என்று சொன்னால் 9 லட்சம் ரூபாய் அரசுக்கு முத்திரை தீர்வையாகவும் பதிவு கட்டணமாகவும் செலுத்துகிறார்கள். பதிவு எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 10% நம்ம வந்து 50 லட்சத்துக்கு மேலே உள்ளதுக்கு tax deduction source of income, வருமானத்தின் மீதான வரி பிடித்தம்னு சொல்லி 1% செலுத்துகிறோம். ஆக மொத்தம் 10% அரசுக்கு நம்ம முத்திரை தீர்வை மற்றும் பதிவு கட்டணம் வரியாக செலுத்த வேண்டிய அந்த துறை மிக கவனமாக செயல்பட வேண்டும். அங்கே என்ன பண்ணுறாங்க, தினம்தோறும் ஒரு வழிகாட்டி மதிப்பை சொல்கிறாங்க. அரசு வந்து அந்த நிலங்களுக்கு இதுதான் வழிகாட்டி மதிப்புன்னு tn ரெஜினெட்னு அதிகாரப்பூர்வமான பதிவுத்துறையினுடைய இணையதளத்தில் வேல்யூ ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த வேல்யூவுக்கு பதிவு செய்வது இல்லை. வாய்க்கு வந்தபடி 1 கோடி ரூபா மதிப்பு தான், நீங்கள் 1.5 கோடிக்கு பதிவு பண்ணுங்கன்னு சார் பதிவாளர் சொல்கிறாரு. இல்லை சார் பதிவு பண்ண முடியாதுன்னா அவர் பதிவு பண்ண மறுக்கிறார். அவர் என்னமோ மன்னர்கள் போலும் மனைகளை வாங்குகின்றவர்கள் எல்லாம் பிச்சைக்காரர்கள் போலும் அவர் நடத்துறார். கேட்டால் மேலிடத்து உத்தரவுங்கிறார். யார் மேலிடம்னா அமைச்சர் மூர்த்திங்கிறார். இது குறித்து முதல்வருக்கு நான் கடிதம் எழுதியிருந்தேன். கடிதத்தை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, முதல்வருடைய அலுவலகத்திலிருந்து யார் கடிதம் எழுதினாலும் சம்பந்தப்பட்ட துறைக்கு ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. அந்த வகையில் தான் எங்களுடைய கடிதமும் ஃபார்வர்ட் பண்ணுறாங்க தமிழ்நாடு பதிவுத்துறையினுடைய தலைவர் அலுவலகத்துக்கு. தலைவர் அலுவலகத்திலிருந்து ஒரு பதில் வருது, நாங்கள் வந்து அந்த கட்டணத்தை உயர்த்தலைன்னே அவங்க மறுக்கலை. ஆனால் பதிவுத்துறையினுடைய அமைச்சர் மூர்த்தி என்ன சொல்கிறாரு, எல்லாருடைய பத்திரிகையாளர் சந்திப்புலையும் அப்படிலாம் நாங்கள் எதுவும் உயர்த்தலை, எதிர்கட்சிகள் வந்து வேணும்னே பழி போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நம்ம அதையும் நம்ம குறிப்பிட்டு கடிதம் எழுதுகிறோம், இந்த மாதிரி சொல்கிறீங்க அமைச்சர், ஆனால் வந்து தமிழ்நாடு முழுவதும் அங்கே இருக்கக்கூடிய சப் ரிஜிஸ்ட்ராரெல்லாம் வேணும்னே பதிவுக்கு செல்லக்கூடிய பொதுமக்கள்கிட்ட 50% உயர்த்தி பண்ணுங்கள், 30% உயர்த்தி பண்ணுங்கள், அரசுக்கு வருவாய் வேணும்னு சொல்லி எங்களை மிரட்டுறாங்க, சாஃப்ட் கார்னர் பண்ணுறாங்க. நீங்கள் இதெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரு இணையதளம் வச்சுட்டீங்க, பதிவுத்துறைக்கு ஒரு பொருள் நியமிச்சிட்டீங்க, அந்த விலைக்கு தான் நாங்கள் வந்து பதிவு பண்ணணும். அதுக்கு மேலே நீங்கள் வாய்மொழியில் பதிவு செய்ய சொல்கிறது வந்து ஏற்புடையதா இல்லை. இது வந்து நீங்கள் வேணும்னே அழுத்தம் கொடுக்குறீங்க, பொதுமக்களுக்கு அச்சுறுத்துறீங்க, அவங்களுக்கு மேலும் நீங்கள் சுமத்துறீங்க. இப்படி நீங்கள் செய்யறதுனால அவங்களுக்கு ஸ்டாம்ப் டியூட்டியில் ப்ரைஸ் கூடுது, ரிஜிஸ்ட்ரேஷனில் ப்ரைஸ் கூடுது, கேபிட்டல் கெயின் டேக்ஸ் கட்ட வேண்டியது இருக்குது. 20,000 ரூபாய்க்கு மேலே நாங்கள் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் தான் பண்ணி ஆகணும், 20,000 வரைக்கும் தான் கேஷ் கொடுக்கணும். 1 கோடி ரூபா பொருளுக்கு நீங்கள் 1.5 கோடி ரூபா ரிஜிஸ்டர் பண்ண சொன்னீங்கன்னா மீதி 50 லட்சம் நான் யாருக்கு அனுப்புறது, எப்படி அனுப்புறது? நான் வாங்காத பொருளுக்கு நான் விலை கொடுக்க முடியுமா? 1 கோடி ரூபாய்க்கு தான் நான் ஒரு பொருளே வாங்குறேன், ஆனால் நீங்கள் 1.5 கோடி ரிஜிஸ்டர் பண்ண சொல்கிறீங்க. இதனால் பொதுமக்கள் பெருமளவில் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கோரிக்கை வச்சோம். அதுக்கு வந்து அவங்க மறுக்கவே இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆமாங்க நாங்கள் சொல்கிற மதிப்புக்கு உங்களால் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் குறைவு முத்திரை தீர்வை சட்டப்பிரிவு 47ன்னு ஒன்று இருக்குது, அந்த 47 கீழே பதிவு பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. 47 கீழே மாநிலம் முழுவதும் எந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லையுமே குறைவு முத்திரை தீர்வை பிரிவில் பண்ணுறதே இல்லை. அப்படியே பண்ணணும்னா சம்மந்தப்பட்ட மந்திரி மூர்த்தியை பார்த்து ஏக்கருக்கு இவ்வளவுன்னு பணத்தை கொடுத்துட்டு வந்தால் தான் பண்ண வேண்டிய நிலைமை இருக்குது. அந்த விலைக்கும் அது பண்ண முடியாத நிலைமைக்கு இருக்குது. மீண்டும் ஒரு வருவாய் மாவட்ட அளவில் வருவாய் அலுவலர்களோ அல்லது ஸ்பெஷல் டெப்டி கலெக்டர் பிற மாவட்டங்களிலோ நேரில் பார்த்து அவங்க குறிப்பிடுற தொகைக்கு தான் அந்த ஆவணங்கள் வந்து விடுவிக்கப்படுது. இதனால் பெருமளவில் பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க. பதிவுத்துறையினுடைய போக்கு வந்து மிகப்பெரிய அளவில் படுபாதக செயலாக இருக்கிறது, பொதுமக்களை அச்சுறுத்தக்கூடிய வகையில் இருக்கிறது. நிலங்களையும் மனைகளையும் வீடுகளையும் வாங்குகின்ற பொதுமக்கள் ஏண்டா வாங்குறோம் அப்படின்ற நிலைமைக்கு தள்ளக்கூடிய சூழ்நிலைக்கு இருக்கிறது.
இன்றைய தினம் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் திண்டுக்கல் பதிவு மாவட்டத்தில் ஏற்கனவே ஒரு மனை 2010 ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுக்கு அரசு வழிகாட்டி மதிப்பு 60 ரூபாய் என நிர்ணயித்திருக்கிறது. அதை பதிவுக்கு ஒருத்தர் தாக்கல் செய்கிறாரு. அவன் என்ன சொல்கிறான், ஏக்கருக்கு 2 லட்சம் ரூபா மந்திரி மூர்த்திக்கு போய் கொடுத்துட்டு வாங்கன்றான். அதை கொடுக்க மறுக்கிறாரு. இதெல்லாம் இல்லை சார், ஏற்கனவே இதெல்லாம் ஃபிக்சுவேஷன் பண்ணியாச்சுங்கிறாரு. இல்லை இல்லைங்க, நீங்கள் போய் பார்த்துட்டு வந்தால் தான் உங்களுக்கு 60 ரூபா பதிவு பண்ணுவோம், இல்லைன்னா எங்கள் இஷ்டத்துக்கு விலை போடுவோன்றாரு. ஏற்கனவே நிர்ணயித்த விலையை திரும்பி எப்படிங்க நிர்ணயிப்பீங்கன்னு சொல்லி நம்ம கேட்குறோம். இது குறித்து புகார் தெரிவிக்கிறோம், முதல்வருக்கு கடிதம் அனுப்புகிறோம், பதிவுத்துறை தலைவருக்கு கடிதம் அனுப்புகிறோம். 2 மாதங்கள் கடந்து இன்னைக்கு என்ன பண்ணுறாரு, 60 ரூபாய் உள்ள மதிப்பை மீண்டும் ஒரு வழிகாட்டி மதிப்பு, அதிகார துஷ்பிரயோகம், தாண்டோட்டித்தனமாக அதுக்கு 250 ரூபா போட்டு இன்னைக்கு ஆர்டர் போடுறாரு. 60 ரூபா தான் இணையதளத்தில் மதிப்பு இருக்குது. மந்திரிக்கு பணம் கொடுத்தா 60 ரூபாய்க்கு பதிவு பண்ணலாம். மந்திரிக்கு பணம் கொடுக்கலன்னா 4 மடங்கு ஆயிடுச்சு. அது இப்போ 4.2 மடங்காகி இப்போ 250 ரூபாய்க்கு பதிவு பண்ணுங்கன்னு மிரட்டுறாங்க. இதனால் stamp duty, registration fees, capital gain tax எல்லாமே உயருது. அப்போ நிம்மதியாக இந்த ரியல் எஸ்டேட் பணியை முன்னெடுக்கிறவர்கள், மனை அபிவிருத்தியாளர்கள் நிம்மதியாக தொழில் பண்ண முடியாத ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுகிறார்கள். அது மட்டுமல்ல, பதிவுத்துறையினுடைய படுபாதக செயல் மிகப்பெரிய ஒரு பட்டியலே இருக்குது. புதிதாக வீட்டுமனை பிரிவு ஏற்படுத்த முடியல. அண்ணன் தம்பி அரை ஏக்கர் வச்சிருந்தா கால் ஏக்கர் கால் ஏக்கர் பிரித்து பதிவு பண்ண முடியல. கால் ஏக்கர் நீங்கள் பதிவு பண்ணணும்னா நிலத்தை நிலமாக பதிவு பண்ண முடியாது, சதுரடியில் மனையாக தான் பதிவு பண்ண முடியும். இப்படி பல பிரச்சனைகளை, பல துன்பங்களை, பல இன்னல்களை இந்த பதிவுத்துறை தொடர்ந்து பொதுமக்களுக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறது. இது கேட்பாரற்ற ஒரு துறையாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதெல்லாம் முதல்வருக்கு தெரியுமா தெரியாதானே தெரியல. இந்த பணமெல்லாம் முதல்வருடைய பெயர் சொல்லி வாங்குறாங்க. இதுதான் மிகப்பெரிய ஒரு கேலிக்கூத்து, கேவலம். முதல்வருக்கு அவப்பெயரை ஏற்படுத்துகிறார்கள். பணம் கொடுக்க மறுக்கிறவர்களை பல வகையிலும் அச்சுறுத்துகிறார்கள். இதெல்லாம் அரசு கவனத்தில் எடுத்துக்கிட்டோம். பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் முதல்வருடைய கவனத்துக்கு நீங்கள் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஏதாவது ஒரு வழியில் கொண்டு போயிட்டு இந்த மக்களுக்கான ஒரு பிரச்சனைகள்லேருந்து நிம்மதியை கொடுப்பீங்க, விடுதலையை கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையில தான் இந்த செய்திகளை சொல்கிறோம். அரசை குறை சொல்லணுன்றதுலாம் என்னுடைய நோக்கம் இல்லை. இப்படியெல்லாம் முதல்வருக்கு தெரியாமலேயே துறைகளில் அமைச்சர் பெருமக்கள், அதிகாரிகள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கலைமகள் சபான்னு சொல்லி ஒரு நிலம் இருந்தது. அது பல கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலம். அந்த நிலம் சம்பந்தமாக பல பேர் முதலீட்டாளர்கள், நீங்கள்லாம் கூட இருப்பீங்க, கலைமகள் சபாவில் முதலீடு பண்ணியிருப்பீங்க. அந்த கலைமகள் சபா டிசால்வ் ஆனதுக்கு பிறகு அந்த நிலங்களை கையகப்படுத்தி அதை விற்கக்கூடிய பொறுப்பு பதிவுத்துறை தலைவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த பதிவுத்துறை தலைவர் வந்து அந்த குறிப்பிட்ட சிலருக்கு மாத்திரம் அந்த நிலங்களை குறைந்த விலையில் அலாட் பண்ணிட்டாரு. நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு. இப்போ பதிவுத்துறை தலைவர் மீதே நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இந்த பிரச்சனைகளை எல்லாம் இப்படி சப்ரிஜிஸ்டார் பணம் கேட்குறாரு, டிஆர் பணம் கேட்குறாரு அப்படின்னு சொல்லி கேட்டால் சொன்னால் பதிவுத்துறை தலைவர் நடவடிக்கை எடுக்கிறதே இல்லை, செயல்படுறதே இல்லை. அவருடைய செயலாற்றமையினால இன்றைக்கு தமிழகம் முழுவதும்